கோயம்புத்தூர்ல நம்முடைய சிறு குறு தொழிற்சாலைகள் SME small medium enterprise, micro small medium enterprise அதனுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய லகு உத்யோக் பாரதி அவர்களுடைய கோயம்புத்தூர் மாநகரத்தில் புதிய நிர்வாகிகளுடைய பொறுப்பேற்பு விழாவில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மற்றற்ற மகிழ்ச்சிங்கன்னா கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
சார், இந்த டிஎன்பிஎஸ்சி பத்தி நீங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்க சார். நீங்க டிஎன்பிஎஸ்சில இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட எக்ஸாமினேஷன்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லைங்க சார்? மத்திய அரசோட செட்டு டென்ட் எல்லாமே.
அண்ணா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும்னா எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் கூட ஒரு செட் சிலபஸ் இருக்கும். சிலபஸ்ல இருந்து நீங்க கேள்விகள் கேட்கணும். சரி, நான் முன்னாடி சில கேள்விகள் நான் காட்டுறேங்க. நான் கேள்வி கேட்டதுக்காக 200 மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை நடக்குது. இத்தனாயிரம் இளைஞர்கள் கனவுகளோடு தயார் பண்றாங்க. அதுல தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து 100 கேள்விகள், வேற 100 கேள்விகள் வெளியிருந்து வருது, வேறு வேறு பாடத்திலிருந்து. 200 கேள்விகள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லயே இல்லை. உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மீடியால இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன். ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி, கேள்வி நம்பர் 5. சும்மா நீங்க ஜூம் பண்ணி பாருங்க, யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்கண்ணா. அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்கண்ணா. அடுத்தது ஒரு பொருத்தம் 4 கொடுத்திருக்காங்க. நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன். இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை. இதெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்த தமிழ் சொற்றொடர்ல வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள். அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒன்று டிக் அடிப்பாங்க. ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும்பொழுது மட்டும்தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பரிசோதித்து பார்க்க முடியும். ஒரு 10% அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம். அது கிரிட்டிக்கல் திங்கிங்கா. சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதல் கம்ப்ளைண்ட் எங்களது. இரண்டாவது, சில சென்டர்ல குரூப் 4 தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சீல் பிரிச்சிருக்கிறாங்க, அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல, ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான்னு. ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் 4 ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை, தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.